வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா, உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா. வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா, உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா. வாய் விட்டு சிரிச்சாதான் நோய் விட்டு போகும் மிஸ்டர் தெனாலி ராமன பார்த்தாலே போதும். வாய் விட்டு சிரிச்சாதான் நோய் விட்டு போகும் மிஸ்டர் தெனாலி ராமன பார்த்தாலே போதும். கல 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 பழ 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 மழ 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 மழ. மைனர் வர்றாரு, மோசா வர்றாரு, ஸ்டைலா வர்றாரு, தினுசா வர்றாரு.
முக்கியமான ஒன்னை கேட்க மறந்துட்டேன். நீங்க தானே ஜேம்ஸ் பாண்ட் 007?
007லாம் செத்து ரொம்ப நாள் ஆச்சு. நான் 008, இவன் நம்பர் 9.
நைனா? அப்படின்னா கூத்தாண்டவர் கோயிலுக்கு மிஸ் கூவத்துக்கு போனீங்களா?
பெரியவரே, நீங்க பாட்டுக்கு யாடா கூடமா கற்பனை பண்ணாதீங்க. 009ங்கிறத இவன் 9ன்னு மொட்டையா சொல்லிட்டான்.
அவன் மொட்டையா சொன்னானோ உன் சொட்டையா சொன்னானோ, நான் சொல்றதை கேளுங்க.
சொல்லுங்க.
இது என் பொண்ணோட போட்டோ.
யோ, எங்களை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? நாங்க துப்பறியும் நிறுவனம் வச்சு நடத்துறோம். உன் பொண்ணுக்கு மாப்பிள்ளை பார்க்கறதுக்கு நாங்க ஒன்றும் தரகர் கிடையாது. சரியான தரதலையா இருப்ப போல இருக்க.
ஐயையோ, என் பொண்ணு டெய்லி வீட்டுக்கு லேட்டா வரா.
அவன் உன் பொண்ணு போயிட்டு வீட்டுக்கு வர்றதே கிடையாது. உங்க பொண்ணு லேட்டாவது வர்றாளேன்னு சந்தோஷப்படுங்க.
இதோ பாருங்க, என் பொண்ணு லேட்டா வர்றதுக்கான காரணம் அவ யாரையாவது காதலிக்கிறாளோ நான் சந்தேகப்படுறேன். அதை கண்டுபிடிச்சு கொடுக்குற பொறுப்பை தான் உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன்.
எங்க கிட்ட ஒப்படைச்சிட்டீங்களே, விடுங்க, நாங்க பாத்துக்கிறோம்.
போட்டோ கொடுங்க. பொண்ணு பேர் என்ன? புஷ்யலட்சுமியா? இவ்வளவு தாட்டியமா இருக்கிறா? சரி விடுங்க. உங்க பொண்ணு யாரை எங்க எப்படி எந்த விதமா காதலிக்கிறான்னு 7 நாளைக்குள்ள ரிப்போர்ட் கொடுக்குறோம். அவ எந்த வழியா வருவா?
இந்த வழியா தான் வருவா. அவ வர நேரம் ஆச்சு, நான் கிளம்புறேன்.
அகலமா இருந்தாலும் அழகா தான்டா இருக்கா.
ஏய், இதோ ஒரு பொண்ணு போகுது, ஃபாலோ பண்ணலாம் வா.
ஏய் சி, யாரை வேணா ஃபாலோ பண்ணுவியா?
என்ன?
போட்டோவில் இருக்கிற பொண்ணு இல்லடா அவ.
ஓஹோ, ஐயோ என்னடா பூமி அதிர்து?
டேய், நாம என்ன குஜராத்தில் இருக்கிறோம்? போட்டோவில் இருக்கிற பொண்ணு உருண்டு வர்றா பாரு.
இப்போதான் ரோடு போட்டிருக்காங்க போல இருக்கு, ரோலர் உண்டு வருது.
Follow the elephant.
Okay black big.
அந்த செவ்வாய் மண்டலத்துக்கும் புதன் மண்டலத்துக்கும் இருக்கக்கூடிய டிஸ்டன்ஸ் இருக்க
அதெல்லாம் விடு, அந்த பொண்ணு ரொம்ப டிஸ்டன்ஸ்ல போயிடுச்சு, வா.
உச்சாருமே தேக்கோ. அந்த புஷ்ஷுக்கு போட்ட லெட்டர் பொழுது விடியறதுக்குள்ள கொண்டு போய் கொடுத்துருங்க, சீக்கிரம் எடு.
எது அந்த மிக்சிக்கு போட்டோமே அந்த புஷா?
டேய், அவ போறா, வா ஃபாலோ பண்ணலாம்.
ஆ கிளம்பு. ஐயோ என்னடா கை வர மாட்டேது.
கையை வரல என்னடா, பொட்டியோட போலாம், வா வா சொல்றேன் வா.
ஆமா ஓகே
அன்னைக்கு இங்க ஒரு ராக்கெட் விட்டேன், அது எங்க என்ன?
ஆட்டோ.
வாடா பிட் பாக்கெட்டு.
என்னடா ஆட்டோல ஏறிட்டா?
வர வர ஆட்டோக்காரங்களும் லோடு அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
அதிக வெயிட் ஆட்டோவில் ஏற்றக்கூடாதுன்னு சட்டம் போடணும்.
சரி அதெல்லாம் விடு, நம்ம ஒரு ஆட்டோல ஏறணுமே, எங்க ஆட்டோ?
ஆட்டோ
ஏய், போஸ்ட் பாக்ஸ் திருடிட்டு போகாதடா, நில்லுடா.
டேய் இவன் ஏன்டா திருத்துறான் போஸ்ட்மேனு?
டேய், புடிங்க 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 அவனுங்கள.
போஸ்ட் பாக்ஸ் தூக்கு, அவன் தான்டா துரத்துவான், வாடா.
டேய், மணி ஆர்டர்லாம் எதுவும் இல்ல, புடிங்கடா. ஐயோ புடிங்க புடிங்க, போஸ்ட் பாக்ஸ் திருடிட்டு போறானுங்க, புடிங்க புடிங்க புடிங்க.
ஐயோ இனிமேல்ட்டு எங்கேயும் கை விடக்கூடாது.
என்னடா டோங்கரே பலம் இருந்தான், சோக்கியமா இருக்கியா? ஆ
டோமருங்க தான் உனக்கு ஃப்ரெண்டா?
மச்சான், போன தடவை அந்த குண்டு பொண்ணு நைஸா ஆட்டோவில் ஏறி எஸ்கேப் ஆயிட்டா.
ம்
இந்த தடவை அவளை எப்படியாவது கரெக்டாக ஃபாலோ பண்ணி அவ காதலை யாருங்கிறத கச்சிதமாக கண்டுபிடிச்சிடணும்.
நம்ம இதே பஸ் ஸ்டாண்ட்ல நிப்போம், எப்படியும் அவ காதல இங்க தான் வந்தாகணும்.
ஆ,
வந்தாகணும்னா கபால் நாமிக்கலாம்.
எப்படி அவளை கரெக்டாக சொல்ற?
பஸ்ல தான்டா வெறும் டிக்கெட் வாங்கிட்டு ஈஸியா இடிக்க முடியும்.
டேய் சீமாண்டா நீ. எந்த பஸ்ஸில் போவா?
12B.
12Bயா?
ஆ
அப்போ பஸ்ஸில் ஏறினா ஒரு கதை, ஏறலன்னு இன்னொரு கதையா?
அவ மேல பஸ் ஏறிச்சுன்னா அது ஒரு கதை இருக்கு.
ஏய், அவ மேலே பஸ் ஏறினா பஸ் டேமேஜ் ஆகிடும், அந்த கதை எங்களுக்கு தெரியும்.
மூடி இருக்கியா?
வர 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 வர.
ஹலோ மிஸ்டர், பப்ளிக்ல சிகரெட் புடிச்சா 500 rupees fine தெரியும்ல? போலீஸ்க்கு ஃபோன் பண்ணட்டுமா?
No, not necessary. Ah
cigarette குடிச்சா ஃபைனு, பீடி குடிச்சா கிரைமா? பங்காளி ஒட்ட அடி.
ah ah
இப்போ என்ன பண்ணுவே?
பீடியா புடிக்கிறீங்க? இருங்கடா உங்களை வச்சுக்கிறேன்.
வாக்காளர் பெருமக்களே, வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலிலே உங்களது பொன்னான வாக்குகளை நாய் சின்னத்திலே முத்திரையிடுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். நீங்கள் நாய் சின்னத்திலே முத்திரையிட்டால் உங்களுக்காக நாயாய் உழைப்பேன்.
அப்போ இவன் ஜெயிச்சா வீடு வீடா காவல் காப்பான் போல இருக்க.
அது இருக்கட்டும்டா, இவன் எப்படி கொலைப்பானா கடிப்பானான்னு தெரியலையே.
எனக்கு வாக்களித்தால் கூவம் நதியை காவிரியோடு இணைத்து தமிழ்நாட்டின் தண்ணீர் பிரச்சனையை தீர்த்து வைத்து விடுவேன் என்று உறுதி கூறுகிறேன்.
ஐயா, சென்னை நாரடிச்சது பத்தாதுன்னு இப்ப தமிழ்நாட்டே நாரடிக்கிறதுக்கு ஐடியா போட்டானா?
அதெல்லாம் இருக்கட்டும்பா, போன வாரம் தான் எலெக்ஷன் முடிஞ்சது, இப்போ வந்து ஓட்டு கேக்குறான்.
ஏன்பா டோங்கர பலம் இருந்தான், இங்க வா.
வணக்கண்ணா.
வணக்கம். யார் இவன்? முடிஞ்ச எலெக்ஷனுக்கு கன்வாஸ் பண்ணிக்கிட்டு இருக்கான்.
இவனா எலெக்ஷன் வந்து டெபாசிட் காலி, அதிர்ச்சியெல்லாம் மண்டல் ஆயிட்டான். டேய், மீதி 39 பேர் வருவாங்களா? போடா.
தாய்க்குலமே, நாய் சின்னத்தை மறந்துடாதீங்கம்மா. நாய் சின்னத்துல ஓட்டு போட்டு என்னை எப்படியா ஜெயிக்க வச்சிருங்கம்மா.
என்னடா இது, மென்டல் மென்டல் கிட்ட போய் ஓட்டு கேக்குது. இந்த மென்டல் அந்த மென்டலுக்கு ஓட்டு போடுமா, அந்த மென்டல் இந்த மென்டல் கிட்ட ஓட்டு வாங்குமா? இதை பேசி பேசி நம்ம மென்டல் ஆயிடுவோம் போட்டிருக்க.
பாதி ஆயிட்டியே. ஆமா, உன் தொகுதி அது.
யோ இங்க வா.
என்னம்மா?
இந்த தேர்தல்ல உன்னை எதிர்த்து போட்டி போடுறது யார் தெரியுமா?
என்ன எதிர்த்து போட்டி போடுறதா யாருமா?
யோ இங்க வா. பக்கத்துல ரெண்டு தடிமாடுங்க நிக்குதுல, அவனுங்க தான். போய் ரெண்டு காட்டு காட்டு போ.
Actually you are telling the election commission is very good and you are telling
Actually we have to put the vote. Yeah.
இப்ப ஊடு கட்டுறேன் பாரு.
about the
டாய் டாய், நீங்க தானே எதிர்த்து எலெக்ஷன் நிக்கிறதா?
ஐயோ இல்ல, நாங்க சும்மா பஸ் ஸ்டாண்ட்ல நிக்கிறோம், எலெக்ஷன்லாம் நிக்கல.
எனக்கு தெரியும்டா, நீங்க தான் நிக்கிறீங்கன்னு அந்த குண்டம்மா சொன்னாங்க.
இன்னும் அடங்கலையா நீ? அந்த அம்மா சொன்னதெல்லாம் சும்மாயா? இன்னும் எங்களுக்கு ஓட்டு போடுறதுக்கு வயசே வரல.
ஆமா, நான் இதை பாரு விரல் சாப்பிடுறோம்.
தள்ளி நில்லையா?
உங்க ரெண்டு பேரையும் கொன்னுட்டு அந்த அனுதாப ஓட்டுல நான் ஜெயிச்சிடுறேன் பாரு.
ஐயோ ஓடுறா ஓடுறா, மென்டல் அடிக்குதுடா.
மென்டல் ஆயிட்டான்டா இவன்.
மச்சான், இதான் அவளோட லவர் வீடுன்னு நினைக்கிறேன். கேட்காம கொள்ளாம கேட்டுக்குள்ள போட்டா பாரு.
உள்ள போறோம், அவன் யாருன்னு பாக்குறோம். நம்ம தான் உண்மையான துப்பறியும் சிங்கம்னு ப்ரூவ் பண்றோம்.
செல்வி, செல்வி,
ஏன்டி இவ்ளோ பதட்டமா வர?
யாரோ ரெண்டு பேரும் என்ன ஃபாலோ பண்ணிட்டு வராங்கடி. என்ன பண்றதுனே தெரியலடி.
எங்க இருக்கானுங்க?
இங்க கேட்டு கிட்ட தான் நிக்கிறானுங்க.
இரு, நீ ஒண்ணும் கவலைப்படாத. நான் நம்ம ராமுவை கூப்பிட்டு ஒரு வழி பண்றேன். ராமு, ராமு,
மச்சான், இதான் வீடு, உள்ள பூந்துருவோமா?
ஏய் என்னடி ராமன் கூப்பிட்டா நாய் வருது?
இதுதான் ராமு. ராமு, மத்தியானம் லஞ்சுக்கு லெக் பீஸ் கேட்டல, வெளியே ரெண்டு பேர் இருக்காங்க, போய் அவங்கள பிடிச்சுக்கோ போ.
முதல்ல உள்ள யார் இருக்காங்கன்னு பாப்போம். வாடா வெளியில.
வாடா வெளியில.
ஐயோ வந்துட்டான். ஐயோ.
இந்நேரம் அவனுங்க ஓடி போயிருப்பானுங்கல்ல.
நீ எதுக்கும் கவலைப்படாத, ராமு இந்நேரம் அவங்கள ஒரு வழி பண்ணிருக்கோம்.
அப்படியா?
ஏண்டா பங்காளி, நாய் இங்க இருந்து நவர மாட்டேன், எப்படிடா நம்ம தப்பிக்கிறது?
நீ தான் குரங்கு மாதிரி ஒன்னு மூஞ்சி வச்சுக்கிட்டு இருக்க, மரத்துக்கு மரம் தாவி போயேன்.
டேய், நீ தான் ஜாண்டிஸ் வந்த குரங்கு மாதிரி இருக்க, நீ தாவி போடா. டேய், எப்படிடா தப்பிக்கிறதுக்கு ஒரு வழி சொல்றா.
நீ ஒன்று பண்ணு, நாய்கிட்ட பேச்சு கொடுத்துனேரு, நான் கீழே இறங்கி தப்பிச்சிடுறேன். அடுத்தது நான் பேச்சு கொடுக்குறேன், நீ கீழே இறங்கிடு.
Good idea. நாயே கதை சொல்றேன் கேளு. ஒரு நாள் கார்த்திகை மாசம்,
பாத்தியா, கார்த்திகை மாச கதையை சொன்னா கவனமா கேக்குது. கண்டினியூ பண்ணு, கண்டினியூ பண்ணு.
ஜூன்னு மழை. செவுட்டு பட்டாபின்னு ஒரு நாய் அழகா தலையில பூ வச்சுட்டு ரோட்ல தனியா வந்து நின்றுதான். ஜாயிண்ட் ஆபீஸ் வந்தவனே டக்குன்னு நின்னுச்சான். டேய், கதை முடிஞ்சிச்சு, இறங்கி ஓடுறா புறம்போக்கு. ஐயோ போயிச்சுராயப்பா.
ஐயோ ஐயோ, பேட்டை விடு, பேட்டை விடு, ஐயோ பேட்டை விடு, பேட்டை விடு, பேட்டை விடு, ஐயோ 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 ஐயோ
பங்காளிக்கு இருந்த ஒரே ஒரு பேண்ட் அதுவும் போயிடுச்சு. உள்ள அன்றாயர் போட்டுக்கானா இல்லையான்னு தெரியல, கர்ம பூச்சவன்.
ஐயோ, பேட்டை விடு, பேட்டை விடு.
நல்ல நேரம்டா, இன்னைக்கு மட்டும் அன்றாயர் போட்டுக்கிறான்.
என்னடா இது அநியாயமா பேட்டை பிடிங்க பிடிச்சி. நல்ல வேளை அண்டர் போட்டுன்னு வந்தேன். அப்பா, ஆகா காகா.
பரவாயில்ல ராமு, நல்லா ட்ரெயின் பண்ணி வச்சிருக்க. Very good. மேல ஏறி உட்கார்ந்துகிட்டு தப்பிச்சிடலாம்னு நினைக்கிறீங்களா? இப்போ விக்ரம் பாருடா ஆப்பு. செல்வி, ராமு இங்க கூப்பிட்டு, ராமு இங்க வந்தோடனே அவனுங்க கீழே இறங்குவானுங்க.
ம்.
அப்ப திருப்பி ராமு ஓட விட்டு அவனுங்களை கடிக்க விடலான்னு. கூப்பிடு கூப்பிடு, ராமு கூப்பிடு.
Ramu come on, Ramu come on. என்னடா செல்லம்?
அப்பா, ஏதோ நல்ல வேளை நாய் போயிடுச்சு. டேய் குணமுஞ்சி, நீ மாட்டின அங்கேயே இரு.
Catch him Ramu, go.
ஐயோ
நல்ல நாய்.
டேய், யார்டா நீங்க? 3 சீனா பாக்குற, என்ன ஃபாலோ பண்ணிட்டே வரீங்க?
நாங்க துப்பறியும் நிபுணர்கள். 6 மணிக்கு மேல நீங்க எங்கேயோ போயிட்டு போயிட்டு வரீங்களா, அதான் உங்க அப்பா எங்க போறாங்கன்னு கண்டுபிடிச்சி சொல்ல சொல்லியிருக்கிறான். உண்மையை சொல்லுங்க, நீங்க யாரையோ லவ் பண்றீங்கல்ல?
ஏய் அறிவு கட்ட முண்டங்களா, 6 மணிக்கு மேல ஜிம்முக்கு போய் உடம்ப குறைக்க ட்ரை பண்ணிட்டு இருக்கேன்டா. அதுக்குள்ள எங்க அப்பா சந்தேகப்பட்டு உங்களை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சுட்டானா?
கட்டை மாதிரி இருக்கிற உடம்ப ஏன் மட்டையாக்க பாக்குறீங்க? நீங்க இப்படி இருந்தாதான் அழகா இருக்கு, பட்டைய கலப்புறீங்க. ஆஹா, பங்காளி டிராயர் கூட உருவிட்டு வந்துட்டியா? பங்காளி, பிறந்த பையனை அடைஞ்சிட்டடா. ஆகாக காகா இப்படி சொல்லிதான் புலம்பின்னு இருப்பான்.
ஐயோ ஐயோ ஐயோ,
யோ, யார் யா நீ இங்க வந்து முக்குற?
நான் தாங்க துப்புறேன் சிங்கம்.
சிங்கம்மா, ஏன் இப்படி அசிங்கமாயிட்ட?
உங்க பொண்ணால ஏற்பட்ட புண்ணு தாங்க இதெல்லாம்.
என் பொண்ணு எப்படி உன்னை இப்படி புண்ணாக்குச்சு?
உங்க பொண்ணு ஏவி விட்ட நாயால எனக்கு 5 கிலோ அரிசியும் 160 ரூபாய் நஷ்டம்.
என்னையா சொல்ற?
கவர்மெண்ட்ல குடும்ப கட்டுப்பாடு பண்ணியிருந்தா இதெல்லாம் கொடுத்துருப்பாங்க. அந்த நாய் இலவசமா பண்ணி சொத்துக்கு வாரிசே இல்லாம பண்ணிடுச்சுங்க.
உனக்கு ஏதுடா சொத்து?
இன்னைக்கு இல்லாம இருக்கலாம், ஆனா எதிர்காலத்தில் நான் பெரிய நடிகன் ஆகி வருவேன் வருவேன்னு சொல்லுவேன், ஆனா வரமாட்டேன்.
அரசியலுக்கு வருவியா? அரசி அதை விடு. என் பொண்ணுக்கு காதல இருக்கானா இல்லையான்னு கண்டுபிடிக்கிறதுக்கு உனக்கு அட்வான்ஸ் கொடுத்தனே, அது என்னாச்சு?
அட பாவி, ஒரு பொண்ணை ஃபாலோ பண்ண சொன்னா பண்ணலாம், ஒரு குண்டு பிசாசை ஃபாலோ பண்ண சொல்லி என்னை கொல்றதுக்கு ஐடியா போட்டியா?
அப்பா அப்பா அப்பா, எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்க.
நில்லுமா, யாரையோ கூட்டின்னு வந்து ஆசீர்வாதம் பண்ணுன்னு சொல்ற. டேய், என் பொண்ணுக்கு காதலன் இருக்கானான்னு பார்க்க சொன்னா யாரையோ கல்யாணம் பண்ணின்னு வந்து நிக்கிற.
அதுல இருந்து அவளுக்கு காதல இருக்கான்னு தெரியுது.
அடிச்சு மூஞ்சி கிஞ்செல்லாம் உடச்சிருவ, ஜாக்கிரதை.
அப்பா, அவரை திட்டாதீங்க. எங்கள் கல்யாணத்துக்கு காரணமே அவர்தான்.
மாமா, நீங்க மட்டும் எனக்கு மாமா இல்லை, அவரும் எனக்கு மாமா தான்.
டேய், நீ யாருன்னு எனக்கு தெரியாது, நான் எப்படி உனக்கு மாமா?
ஆமா, இவர் பொண்ணை பெத்து கொடுத்ததுனால இவர் மாமா, கொடுத்ததுனால நீங்க மாமா.
மாமா, அவன் சொல்றதை நம்பாதீங்க.
டேய், என்னடா நீ என்ன மாமான்ற?
ஒரு ஃப்ளோவில் வந்துருச்சு, கோச்சுக்காதீங்க மிஸ்டர் கவுந்தவாயன்.
ஏமா எவனோ ரோட்ல போடுறவனை கூட்டு வந்து மாப்பிள்ளன்ற,
அப்பா, இவர் வேற யாரும் இல்ல, ஒரு பெரிய கோட்டீஸ்வரர்.
கோட்டீஸ்வர மாப்பிள்ளன்ற, அப்புறம் ஏமா பூனால மூஞ்ச மூடி வச்சிருக்காரு?
எங்க ஜாதியில பூவை வச்சுதான் மூஞ்ச மூடுவோம்.
அதெல்லாம் ரைட்டு, கல்யாணம் முடிஞ்சிருச்சுல்ல, பூவை எடு, மூஞ்சிய பார்க்கலாம்.
இப்பெல்லாம் காட்ட முடியாதியா. சாந்தி முகூர்த்தம் முடிஞ்சா உடனே என் பொண்டாட்டிக்கு காமிச்சிட்டு மற்றவங்களுக்கெல்லாம் காட்டுவேன்.
பெரியவரே, இவன் ஏதோ புழுவுறான், அதுல ஏதோ வில்லங்க இருக்குது, அவனை நம்பாதீங்க, நான் சொல்றதை நம்புங்க.
அப்பா, ஒரு கோட்டீஸ்வரர் நம்புறீங்களா இல்ல ஒரு நொண்டி பையில நம்புறீங்களா?
நான் எப்பவுமே கோட்டீஸ்வர மாப்பிள்ளைய தான் நம்புவேன்.
மாமான்னா மாமா தான். அப்ப ஏன் அந்த சப்பானி அங்க நிக்குது? டேய் போடா வெளில, போடா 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 வெளில.
ரிப்பீட் ரிப்பீட் ரிப்பீட். இந்த குரலை நான் எங்கேயோ கேட்டிருக்கேனே.
டேய் ஏன்டா கிட்ட வர?
மூஞ்சிய காட்டு பார்க்கலாம்.
அதான் சொன்னேன்ல, சாந்தி முகூர்த்தத்துக்கு அப்புறம் காட்டுறேன் போடா.
நில்றா, இந்த பொம்பளை சுத்தி வர்றது கிரிவலம் வர்ற மாதிரி டயர்டா இருக்குதுடா.
முடியாதுடா.
இந்த கோண மூஞ்சி நாய் தான் கோடீஸ்வரனா?
ஏண்டா இவளுக்கு காதலன் இருக்கானான்னு பார்க்க சொன்னா நீ ஏன் கல்யாணம் பண்ணி வந்து நிக்கிறியா?
டேய் உன் பொண்ணுக்கு பிடிச்சது நான் கல்யாணம் பண்ணிக்கினேன், நீ யாரா கரோப்புல?
சக்சஸ்.
சக்சஸ்.
சக்சஸா?
ஆமா, என் பொண்ணுக்கு ஜாதகத்துல வால் நட்சத்திரம்.
வால் நட்சத்திரமா?
என்னது வால் நட்சத்திரமா?
என்னையா புதுசா சொல்ற?
ஆமாய்யா, இவளுக்கு ரெண்டாவது புருஷன் தான் தங்குவான். நீ இப்ப இவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டல, இன்னும் 2 நாள்ல செத்து போயிடுவான். என் தங்கச்சி பையன் 50 ஏக்கர் நிலத்தோட இருக்கிறான். அவனுக்கு இவளை ரெண்டாவது தரம் கட்டி வச்சிருவேன்.
அட பாவி, என்கிட்ட கூட சொல்லாம இந்த குண்டை போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டு குழியில போறதுக்கு ஐடியா போட்டியேடா.
பங்காளி வெயிட் பாட்டி நினைச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் பங்காளி, இப்போ என்ன செய்யறது சொல்லு?
சமாதி கட்டுறதுக்குள்ள சட்டுப்புட்டுன்னு எஸ்கேப் ஆயிடலாம் வா.
ஓகே.
6க்கும் 60க்கும் எக்கச்சக்க ஜாலி மிஸ்டர் தெனாலிராமன். யாருக்கும் பயனில்ல ஏகப்பட்ட ஜோலி மிஸ்டர் தெனாலிராமன். வீட்டுல தான் ரோட்டுல தான் புது புது கும்மாளம், ரொட்டு விட ஜுட்டு விட இருக்குது ஏகத்தாளம். போடுறது பேசுறது இவர் வம்பெல்லாம் நீ கேட்டாலே தனி கோட்டே வேணுமடா. வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலிராமன் தான், உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலிராமன் தான். வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலிராமன் தான், உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலிராமன் தான்.